செல்லம், குட் மார்னிங். வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு சேலம். தொடர்ந்து 2 நாளாக ட்ராவலில் இருந்தேன். எப்படின்னா கோயம்புத்தூர், அதுக்கு அடுத்தது வந்து இது, அது பேர் என்ன, மதுரை. இன்னைக்கு சேலம் சொல்லிட்டு போகிறா பாருங்க, நான் மறந்துடுறேன் சாப்பிடாம இருந்தா. இது வந்து பழைய சாப்பாடு இருக்குல்ல, அது வந்து கஞ்சி. வாங்க சாப்பிட்லாம். கஞ்சினா கரைச்சி தண்ணியாக டைல்யூட் பண்ணிடுவாங்க. நல்லா இருக்கா? மாம்பழம் கிடையாது, மாங்காய் தான். அது மாம்பழம் ஆயிடுச்சு. அரிசி உப்புமா, அரிசி உப்புமா it's my favourite. அது தண்ணிக்கு பதில் இந்த இது மோர் கடைஞ்சி கொடுத்துருவாங்க. அந்த தண்ணிக்கு பதில் அந்த பழைய சாப்பாடு மோர் சாப்பிட்றது, அதுதான் ஹைலைட்டு. அப்புறம் உங்களுக்கே தெரியாது என்ன, அரிசி உப்புமாவுக்கு வந்து சாம்பார், தேங்காய் சட்னி, அது எல்லாமே இருக்கும். ஆனால் இது நான் செய்வேன் அரிசி உப்புமா. மிளகா உப்பா வேணா போகிறோம், அப்படியே இருக்கட்டும். நல்லா இருக்கு. மாம்பழம் மாதிரி, மாம்பழம் மாதிரி ஆயிடுச்சுல்ல வித்யா? மாங்காய் டேஸ்ட்டு, உப்பு, சாரி உப்புன்றேன், புளிப்பு இனிப்பு இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Thank you so much. நிறைய சப்போர்ட் நேற்றுப்பா. மதுரை டீமுக்கு நன்றி, மக்களுக்கு நன்றிப்பா. பயங்கரமான ரிவ்யூஸ் கொடுத்துருக்கேங்க நேற்று. மதுரை போய் சரியான ஆட்டம், நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. மதுரையில் டீமோட உட்காந்து சாப்பிட்டது ஹாப்பியாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ். என்னை பொறுத்த முடியலும் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை போட்டுக்கூடாது, போட்டிகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஒரு விஷயம் கண்டிப்பா சொல்ல வேண்டியது இருக்கு. போட்டின்னு போட ஆரம்பிச்சிட்டோம் நம்ம, மற்றவங்களை பார்த்து அப்படியே ஆகணும் அப்படின்னா முடியாது மேம். சத்தியமா அவங்க எவ்வளவு உழைச்சி அவங்க அந்த இடத்துல நிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு பேக்ரவுண்ட் என்னன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி நான் ஆகணும் அப்படின்னா சத்தியமா முடியாது அது. அப்ப என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு உழைப்பு கண்டிப்பா கொடுக்கலாம். நான் அதான் நான் நேற்று படித்ததில் பிடித்தது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டே பார்த்தேன். அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். படித்ததுல ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம், நேற்று ஒரு மீட்டிங் போகிறோம், சரிங்களா? ஒரு மீட்டிங் போகிறோம். அந்த மீட்டிங்கில் வந்து ஒரு 10 சேர் போட்டிருக்காங்க. ஒரு சேரில் மட்டும் அழுக்கு இருக்குது. காக்கா வந்து டர்ட் பண்ணிருச்சு. ஓகே, அழுக்கு இருக்குது, அது ஓகே, அதை விட்டுருவோம். அந்த அழுக்கில் போய் எல்லாரும் உட்காருவோமா? யாராவது ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா அந்த அழுக்க? நல்லா யோசனை பண்ணுங்க. அந்த சேர் வந்து அவ்வளோ அழுக்கா இருக்கு. 10 சேர்ல 10 சேர்ல 9 சேர்ல உட்காடுறாங்க. அந்த கடைசி சேர்ல யாரும் உட்காரல. ஏன்? அழுக்கு. அதான் உண்மை, அழுக்கு. அந்த மாதிரி தான் கடவுளும் லட்சம் கோடி ஜனங்க இருக்கிற இடத்துல சுத்தமா பியூரிட்டியோட யாரையும் கஷ்டப்படுத்தாம 4 பேருக்கு உதவி செய்யக்கூடியவர்களை தேடிதான் வருவாரே தவிர்த்து, சிரிச்சுட்டே வெளியே சிரிச்சுட்டு உள்ள ஒருத்தவங்களுக்கு வஞ்சன்ஸ் பண்றதோ, இல்லை அவங்கள அசிங்கப்படுத்துறதோ, இல்லை அவங்க இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதோ ஒன்றும் இல்லாமல் பண்றதோ, இல்லை ஒரு குடும்பம், அவங்க குடும்பத்தை பற்றி பேசுறதோ, இல்லை அவங்க குழந்தைங்களை பற்றி பேசுறதோ, இதெல்லாம் வந்து கடவுளை போய் நம்ம தேடி கும்பிட்டா கூட அருள் கிடைக்காது.
அழுக்கு இருக்க சேர்ல உட்காராத நம்மளுக்கே அந்த ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அப்ப கடவுள் எப்படி எடுப்பாரு முடிவு? அதான உண்மை. படித்ததில் பிடித்தது, பார்த்ததிலும் பிடித்தது. அவங்க ஒரு மேம் பேசியிருப்பாங்க, அதை பத்தி நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் அதெல்லாமே. அதுதான் உண்மை. நம்ம அப்படி நம்ம கிட்ட ஒரு இயற்கை தான். ஒரு மனிதனா இருந்தா இப்ப நான் பர்ஃபெக்டா நான் வந்து யார்கிட்டயும் கேள்வி கேட்டது இல்லையா, சண்டை போட்டதில்ல, ஒரு பக்குவம்ன்ற ஒரு நிலை வரணும். சீக்கிரமா ஒரு அடி வாங்குவோம், அந்த அடியிலே கடவுள் நமக்கு வந்து திருந்தறதுக்குரிய வழி கொடுப்பாரு. எல்லாருக்குமே இருக்கும், எப்பேற்பட்டவங்களுக்கும் இருக்கும் ஒரு அடி. ஏதோ ஒரு உடம்புலையோ மனசுலயோ இல்ல குடும்பத்திலயோ இல்ல பினான்சியலோ ஏதோ ஒரு அடி வாங்குவோம். அந்த இடத்துல நம்ம வந்து உஷாராய்க்கணும். அதாவது ஏதாவது ஒரு குழந்தைய பத்தி பேசுறோம், அந்த குழந்தை படிக்கல, அந்த குழந்தை வந்து நல்ல பொசிஷன்ல இல்ல, பெரிய ஆள் ஆக முடியல அப்படின்னு உடனே இந்த பக்கம் வீட்டுக்காரவங்க அந்த பக்கம் வீட்டுக்காரவங்கள்ட்ட ஃபோன் பண்ணிட்டா, இப்ப நமக்கு ஒரு குழந்தை இருக்கே, இப்பதான் சின்னதா இருக்கே, அப்ப எப்படி ஆகும்? இந்த மாதிரி தான் மனுஷங்க வந்து. நான்லாம் எந்த தப்புலாம் செய்ய மாட்டேன், வீட்டை விட்டே வெளியில போக மாட்டேன், அதெல்லாம் சும்மா. ஃபோன் எடுத்து நம்ம காசிப் பேசுறதும் ஒரு தப்பு தானே. மற்றவங்களை தப்பா பேசுறதும் அவங்கள எப்படி வீழ்த்தலாம்னு நினைக்கிறதோ. நான் என்னை பொறுத்த மட்டும் என்ன தெரியுங்களா, எல்லாருமே மனுஷனா இருந்தா சம்பாதிக்கணும், உழைக்கணும், ஓடணும், அவ்வளவுதான். நானும் சம்பாதிக்கணும், உழைக்கணும், ஓடணும். நான் இந்த பொசிஷன்ல இருக்க, நான் 20 வருஷம் மீடியால ஓடி இருக்கேன், ஒரு நாள் விடாம ஓடி இருக்கோம். நான் ஒர்க் பண்ணுவேன், வீட்டுக்கு வந்துருவேன். நம்ம சேனல் கூட கூட அவ்வளோ போக மாட்டேன், எனக்கு டைம் இருக்காது. ஒர்க் பண்ணுவேன், எனக்கு ஃபேமிலி இருக்கு, எனக்கு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தவன் நான். ஓடி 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 போயிட்டு வரணும் நான். First family. அப்பயும் நான் சென்னை வந்தேன்னா குழந்தைங்க வளர்றது எப்படி முடியாதுல்ல. அதனால எல்லாத்தையும் சாக்ரிஃபை இங்கே இருந்து என்னோட பேஷனை இங்கே நான் அழகா பூர்த்தி பண்ணிக்கிட்டேன். இதுல ஒரே ஒரு விஷயம், நம்மளே ஒரு சேரை தேர்ந்தெடுக்கும் போது கடவுளுக்கு உரிமை இல்லையா என்ன? படைத்த கடவுளுக்கு எவ்வளவுதான் போய் தேடி கும்பிடணுன்ற அவசியம் இல்லை. மனசார சாமின்னு உங்களை தேடி சாமி வரும். அந்த மாதிரி நீங்க உங்க மனசு பக்குவப்படுத்திக்கோங்க. எல்லாரும் பர்ஃபெக்ட் இல்லை, நானும் பர்ஃபெக்ட் கிடையாது தான், எல்லாருமே பர்ஃபெக்ட் இல்லை. ஒரு சேஞ்சஸ், ஒரு மாற்றம் என்பது நம்ம மனசுல வரும், உடம்புக்கும் எண்ணங்களுக்கும் வரும்போது டக்குன்னு மாறிட்டு 4 பேர் உதவி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். This is the life. எல்லாருமே தப்பு செய்யாதவர்களா யாருக்குமே இருக்கும் மேம், எல்லாருக்கும் தப்பு இருக்கும், போட்டிகள் இருக்கும். ஒரு சின்ன பொறாமை, அந்த புடவை நல்லா இருக்குல்ல, நம்ம கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படின்றது கூட ஒரு சின்ன பொறாமை தான். அதெல்லாம் தப்பு கிடையாது. ஒரு குடும்பத்தையே அழிச்சு நான் வாழணும் அப்படின்றதுதான் தப்பு. அது ஒரு தடவை அந்த தப்பு நம்ம பண்ணிருந்தோம்னா நமக்கு புரியுது அப்படின்னா திரும்ப கூட பார்க்க கூடாது, திரும்பிடணும். திரும்பவே கூடாதுன்னு நான் பார்க்கவே கூடாது ஒரு நாள் கூட. தப்புன்னு தெரியுது, அது திரும்பிடணும், அவ்வளவுதான். சாரி, முடிஞ்சிச்சு, திரும்பிடுங்க, வேலையை பாருங்க. எவ்வளவோ கடவுள் உங்களுக்கு படைத்த ஒரு விஷயம். அதே மாதிரி யாரும் தப்பு செய்யாதவங்களாம் கிடையாது. நான் மட்டும் பண்ணிட்டேன்னு கில்ட்டியா நினைக்காதீங்க. இந்த தப்பை கில்ட்டியா நினைக்கும் போதுதான் நம்ம இன்னும் முடங்கிடுறோம், நம்மளோட வாழ்க்கையே முடங்கப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் அதாவது தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வேண்டாம்.
யாரும் செய்யாதவர்கள் இல்லை. சில பேர் தப்பு செய்யறது வெளியில தெரியும், சில பேர் தெரியாது, அமுக்கா செய்வாங்க. அதுதான் ஃபினான்ஷியலாக இருந்தாலும் அவங்க ஃபேமிலியாக இருந்தாலும் நமக்கு என்னங்க, நம்ம வேலையை பண்ண நமக்கெல்லாம் டைம் இல்லாத அளவுக்கு வேலை பார்ப்போம்டா, அதுதான் ஹாப்பி. உண்மைதானே? உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க. நான் சொல்வேன், நானும் பர்ஃபெக்ட் இல்லை, ஆனால் எனக்கு நான் குட்டாக இருந்தால் போதும், அவ்வளோதான். நான் யாருக்கு எல்லாருக்குமே நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும் லைஃப்பில். ஆனால் நான் 4 பேருக்கு நல்லது செஞ்சு என் மனசாட்சி கட்டுப்பட்டு நான் பாட்டுக்கு என் ஒர்க்கை பார்த்துட்டு போயிடுறேன். தப்பு செஞ்சிருந்தேன்னா சாரி சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேன், போயிட்டே இருப்பேன். ஆனால் யாரையும் வீழ்த்தணும்னு நினைக்க மாட்டேன், நல்லா இருக்கட்டும். ஆனால் அவங்க என்னை வீழ்த்துறாங்கன்னு நல்லாவே தெரியும், சிரிச்சுட்டே நகர்ந்து போவேன். அதுதான் வாழ்க்கை, அதுதான் பக்குவம். Love you all.